ரா அவதலரா ஆகி அவ நச வலி எந்த உண்டா அரமத்திக் பண்ணி நடிச்சி ஆரம் ஆகிர் ஆரம்பித்த இரத்திர வெபிச்சார ஆராயிர ஆர்த்திக்கு இர்த்து கலோச்சர ஆரம் ஆகிர் அரமத்திக்கு இர்த்து எல்லா ஆரம்பரு ஜாகி பட்டி ஆரம்பி ஜாகி எட்டும் வெள்ளி தோஷ்க்காண்டி வெள்ளியோத்த மாத்தார முஸ்லிம் மஹல்லத்தில் முஸ்லிம் சகோதரி சகோதரில்

ஒரு கடல் நோக்கே உள்ளதாய கடல் தண்ணியுள்ளதாய கடல் ஒரு மனுஷன் கல்லுண்டுள்ளதாய மனுஷ இல்ல தண்ணிலுள்ளதாக வந்ததாக நான் பத்து வந்து ஆறாம் எடுக்கை கல்லுற மனுஷதி கஷ்ட பிரயாசி அல்லாஹ் மலக்கோ மலக்கு மர்த்தி ஆய்த்தி மனுஷ அல்லாஹ் எந்த கொடுத்து அப்ப மலாய்க்கு துனியாத்தோ இன்ன மனுஷ